ஆனால் எங்கேருந்து வந்திருக்கீங்க? எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
கடலூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். அதாவது வந்து வட மாநிலத்தில் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து அவங்களோட நாளுக்கு நாள் அவங்களோட கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. இதில் அதனால் ஃபஸ்ட்டு நம்மளோட வாழ்வாதாரம் போச்சு. இப்போ ரெண்டாவது கட்டமாக நம்மளோட வாக்குரிமை போகுது. இதை வந்து நம்ம அண்ணன் வேல்முருகன் வந்து கண்டிக்கும் விதமாக இன்றைக்கி ஒரு மத்திய அரசை கண்டிக்கும் விதமாக இன்றைக்கி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அண்ணன் ரெடி பண்ணியிருக்காரு.
ஆனால் இது யாருக்கு அழுத்தம் கொடுக்குறீங்க?
மத்திய அரசுக்கு தாங்க இதை அழுத்தம் கொடுக்குறோம். ஏன்னா வந்து மத்திய அரசு வந்து பீகாரில் வந்து ஒரு 65 லட்சம் வாக்கை வந்து எடுத்துட்டாங்க. எடுத்து அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து அந்த ஸ்டேட்டில் ஆளணுன்றதுக்காக அந்த வேலை செய்கிறாங்க. அதே வேலை திட்டத்துக்காக தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் இந்த முறையை கொண்டு வராங்க. ஒரு அட்ரஸில் ஒரு வட மாநிலத்தில் ஒரு 50 பேர் 60 பேர் என்ன பண்ணுறான், ஒரே அட்ரஸில் இருக்கான். அப்போ என்ன ஆகுது, அவன் அதே ஒரே அட்ரஸில் வாக்குரிமை வாங்குறான். ஆனால் நம்மளால் என்ன பண்ண முடியுது, நம்ம வீட்டிலேருந்து ஒரு 5 பேருக்கு மேலே ஒரு வாக்குரிமை அதில் ஒரு ஓட்டில் சின்ன பேர் கூட நம்மளால் திருத்த முடியல. ஆனால் ஒரே வாரத்தில் என்ன பண்ணிடுறான், வாக்குரிமை வாங்குறான். இந்த திட்டத்தை வந்து மத்திய அரசு இங்கே தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததுன்னா அதனால மிகப்பெரிய பாதிப்பு இந்த அரசியலுக்கே உண்டாகும். அந்த அந்த திட்டத்துக்கு தான் அண்ணன் வந்து இன்றைக்கி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை சென்னையில் பண்ணிட்டு இருக்காரு.
ஆனால் இது மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தமாக இருக்குமா இந்த ஆர்ப்பாட்டம்?
இல்லை, கண்டிப்பாக அண்ணன் வேல்முருகனை பற்றி மத்திய அரசுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி அவர் அண்ணன் பண்ண அந்த டோல்கேட் பிரச்சனையாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி அண்ணன் கொண்டு வந்த தாமிரபரணி தண்ணி, இந்த எல்லா பிரச்சனையும் அண்ணனோட போராட்டம் என்னன்னு மத்திய அரசுக்கு தெரியும். இதை வந்து அண்ணன் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக மக்களுக்கு இருக்கிற முறையை வந்து அவர் என்ன பண்ணுறாரு, மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்கிறாரு. இதுக்கப்புறமும் இந்த மத்திய அரசு இந்த நிலையை கொண்டு வந்ததுன்னா அதுக்கான அடுத்த திட்டத்தை அண்ணன் வேல்முருகன் எடுப்பார்.
இது மாநில அரசுக்கும் ஒரு அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மத்திய அரசு கொண்டு வர திட்டத்தை மாநில அரசு செய்யுது. ஆனால் வந்து மாநில அரசு இதை செய்யக்கூடாது. அதுக்கு தான் என்ன பண்ணுறாரு அண்ணன் வந்து கூட்டணி கட்சியில் இருந்தாலும் மாநில அரசுக்கு இது ஒரு அழுத்தம் தான். ஏன்னா கூட்டணி கட்சியில் இருந்து இன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கன்னா அது அவங்களுக்கும் ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாரு. தப்பு இருந்தால் அதை வந்து உடனே தட்டி கேட்குற தலைமை பண்பு உள்ள அண்ணன் யாருன்னு பார்த்தா நம்ம அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான்.
ஆனால் இப்போ நானே பார்க்க முடிஞ்சது, இவ்வளோ இளைஞர்கள் வந்திருக்காங்க. இவ்வளோ இளைஞர்கள் வேல்முருகனோட வருவதுக்கு காரணம் என்ன?
அதாவது நான் அண்ணனோட நிலைப்பாடு அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து சரியாக இருக்குது. அதாவது தமிழரசன் படையில் அண்ணா இருந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரோட நிலைப்பாடை மாறவே இல்லை. கூட்டணி கட்சியில் இருந்தாலும் அவரோட நிலையை அவர் சரியாக தான் செய்கிறாரு. அதாவது வந்து இப்போ ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்னா, ஒரு கடலூர் மாவட்டத்தை தாண்டி அண்ணனுக்கு வந்து கட்சி இல்லைன்னு சொன்னாங்க. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க நீங்கள் அப்படியே இங்கே இருக்க வேனுங்களாம் போய் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டமும் இங்கே வந்திருக்காங்க. இதுதான் அண்ணனோட வளர்ச்சி. அதாவது அவரோட நிலைப்பாடை 14 வருஷமாக அதை சரியாக செஞ்சிருந்தார். அதுக்கான பின்னோட பேக்ரவுண்ட் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து அண்ணன் கூட இருக்காங்க. இன்றைக்கி ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துருக்காங்க. இது வந்து அண்ணன் வந்து உடனே ரெடி பண்ணது. இதுவே அவர் முறையாக அடுத்தது இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து இந்த மத்திய அரசும் மாநில அரசும் இதை உடனே நடவடிக்கை எடுக்கலன்னா அண்ணன் வந்து பெரிய அளவில் எல்லா மாவட்டமும் சேர்ந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் எடுப்பார். அது மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து மத்திய அரசுக்கும் கொடுக்கும், மாநில அரசுக்கும் கொடுக்கும்.
ஆனால் எங்கே வந்திருக்கீங்க? எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலேருந்து வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி சிவானந்த சாலைக்கு வந்திருக்கிறோம். இது எதுக்காக கேட்டிங்கன்னா, வடநாட்டிலிருந்து வர இந்திக்காரருடைய ஆதிக்கம் நம்ம தமிழகத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கிற காரணத்தினால அது அவங்க அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஓட்டுரிமை நம்ம வழங்குறதுனால வரக்கூடிய தமிழர்களுக்கான வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், இல்லை கலாச்சார பாதிப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து நம்ம சீரழிச்சிடுவாங்கன்ற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் இன்றைக்கி நம்ம கூடி இங்கே ஒரு ஆர்ப்பாட்டத்தை அண்ணன் வேல்முருகன் அவருடைய தலைமையில் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்காக நாங்கள் பெருந்திரளாக எங்களுடைய தொகுதியின் சார்பாக ஒரு 70 பேர்கிட்ட வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இலங்கை ஈழத்தமிழர்களை வந்து செம்மணி இடத்துல வந்து கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குது. அது ஒரு ஜெனசைடு, அங்கே நடந்தது ஒரு ஜெனசைடு, அதாவது இனப்படுகொலை அப்படின்னு சொல்லப்பட்டோம். இன்னமும் நமக்கான நியாயமோ நீதியோ கிடைக்காததுனால இந்த விஷயத்தையும் நம்ம இப்படியே நம்ம சாதாரணமாக அதை அப்படியே விட்டுட்டோம்னா அது ஒரு தமிழர் இனம்னு ஒரு இனம் அந்த நாட்டில் இருந்தது, அதுக்கு ஒரு அநியாயம் இழைக்கப்பட்டதுன்னே தெரியாமல் போயிடும் அப்படின்றதுக்காக அதை அந்த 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 பிரச்சனையை பெரிய அளவில் எடுத்துக்கொண்டு போவதற்காக அண்ணன் தமிழக வாழ்வுரிமையின் கட்சி தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் வந்து கலந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆனால் இந்த ஆர்ப்பாட்டம் வழியாக மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு அழுத்தம் ஏற்படும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
கட்டாயமாக ஏற்படும். இது என்னமோ சும்மா வாய்க்கூச்சல் போடுற ஆட்களோ இல்லை சாதாரணமாக ஒரு ஒரு கண் துடைப்புக்காக நடத்தப்படுற ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ கிடையாது. இது இந்த மக்களின் உண்மையான உணர்வுகளுக்காக உரிமைகளுக்காக நடத்தப்படுகிற போராட்டம். அதிலும் வேல்முருகண்ணன் வந்து மற்ற ஆட்களை போல ஒரு போராட்டத்தை சாதாரணமாக கையில் எடுக்க மாட்டார். அது மக்களுக்கு எந்த அளவுக்கு அவசியம், அது எந்த மாதிரியான இந்த இனத்திற்கும் இந்த மக்களுக்குமான மாற்றத்தையும் உரிமைகளையும் பெற்றுத்தருன்றதை அவர் ரொம்ப சிந்தித்து சரியான ஒரு போராட்டங்களை தான் அவர் கையில் எடுப்பார். அப்படியாப்பட்ட ஒரு போராட்டத்தை தான் அவர் கையில் எடுத்திருக்காரு. அதை தான் நாம் அவருக்கான பலத்தை சேர்க்கறது, பலத்தை இது பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்துருக்கோம்.
இது கண்டிப்பாக அழுத்தம் தருமா?
கண்டிப்பாக இது வந்து அழுத்தம் தரும். ஏன்னா ஏற்கனவே வந்து மத்திய அரசு வந்து என்ன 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 நினச்சிட்டு இருக்குன்னா, தமிழர்கள் என்றால் யாரும் வந்து சும்மா ஒரு வாய்க்கூச்சல் விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் இங்கே இருக்கிற அதிமுக திமுக எந்த ஒரு கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாரும் ஒரு ஊழல்வாத கட்சிகளாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சுரண்டலுக்கான கட்சியாக தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க மீது ஒரு ரைடு நடத்தினாலோ, அவங்க மீது ஏதாவது ஒரு வழக்கு தொடுத்து அவங்களுக்கு மீது விசாரணை வைத்தாலோ அவங்க இந்த மத்திய அரசாங்கத்துக்கு என்ன அடிப்பணிஞ்சு போகிற இது இருக்குது. ஆனால் அப்படி ஒரு இதுவும் இல்லாமல் தன் கை கரங்களை சுத்தமாக தூய்மையாக வைத்திருக்கிற ஒரு தலைவர் வந்து அண்ணன் வேல்முருகண்ணன். அவரை பார்த்து கட்டாயமாக இந்த மத்திய அரசாங்கம் அச்சப்படும். ஏன்னா இங்கே வந்து சும்மா வெட்டு இங்கே தொட்டுட்டு வேணால் வெட்டிட்டு வர மாதிரியான ஒரு கூட்டம் தான். அதனால் இந்த கூட்டம் இங்கே வந்திருக்கிற யாருமே சாதாரணமாக ஒரு கூட்டத்துக்கு வந்தோம், நேரத்தை இங்கே கழிச்சிட்டோம் அப்படின்னு போகிற ஆட்கள் கிடையாது. இந்த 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 போராட்டத்தின் உண்மையான கருத்தை தன் மனதில் ஏந்தி இங்கே உண்மையான உணர்வுகளோடு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கூட்ட கூட்டமாக போய்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் மற்ற கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவன் அவங்க எப்போ விடுவான் ஏது விடுவான்னு ஓடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணியிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சார சாரியாக மக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு 50,000 மக்கள்கிட்ட இந்த கூட்டத்தில் இருப்பாங்க. இந்த 50,000 மக்களும் இந்த கருத்தியலை மிக மிக ஆழமாக இந்த கருத்தியலை ஏற்றுக்கிட்டு தான் இந்த போராட்டம் கட்டாயமாக மத்திய அரசை, மோடி அரசை அச்சுறுத்தும்.